தென்மேற்கு பருவமழை தொடங்கப் போகும் அற்புதமான மாதம் இந்த ஜூன் மாதம் ஆகும். வைகாசியும் ஆனியும் இணைந்த மாதம், கோவில்களில் திருவிழாக்கள் நிறைந்த மாதம். அப்பேற்பட்ட இந்த ஜூன் மாதத்தில் நடக்க இருக்கும் ஒரு சில கிரகங்களின் பெயர்ச்சிகள் மிக மிக முக்கியமானவையாக கருதப்படுகின்றன. ஒரே சமயத்தில் பல கிரகங்கள் அதிக பலம் பெற்று ஆட்சியாக அமரும் அமைப்பு இந்த ஜூன் மாத கிரக பெயர்ச்சியில் ஏற்படுகிறது. இந்த ஆண்டு ஜூன் மாதம் நடக்கும் பெயர்ச்சிகளில் மிக மிக முக்கியமான ஒன்று செவ்வாய் பெயர்ச்சியாகும். சில மாதங்களாகவே பகை கிரகங்களுடன் சஞ்சரித்து வந்த செவ்வாய் பகவான் தற்போது தன்னுடைய சொந்த வீட்டில் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். ராகுவிடம் இருந்து விலகி தனித்து பயணம் செய்வது பல ராசிகளுக்கு யோகம் கொடுக்கும். ஜூன் ஒன்னாம் தேதியே செவ்வாய் பகவான் மேச ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகின்றார். சுக்கிர பகவான் ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி மிதுன ராசிக்கு இடப்பெயர்ச்சி அடைகிறார். இது லட்சுமி நாராயண யோகத்தை ஏற்படுத்தும். சூரிய பகவான் ஜூன் பதினைந்தாம் தேதி மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இது ஆனி மாத பிறப்பை குறிக்கும். மிதுன ராசியில் பெயர்ச்சியடையும் புதன் பகவானால் மூன்று ராஜயோகங்கள் உண்டாகும். சனி பகவான் மாத இறுதியில், அதாவது ஜூன் மாதம் முப்பதாம் தேதி வக்கர பெயர்ச்சி அடைகிறார். சனியின் பார்வையில் செவ்வாய், சனி மற்றும் செவ்வாய் ஆட்சி பலம் போன்றவைகளால் சில நெருக்கடிகளை உண்டாக்கும். குரு பகவானின் சுப பார்வை கன்னிராசியில் இருக்கும் கேது பகவானின் மீது படுவதால் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பிடத்தக்க மாற்றங்கள் ஏற்படும். இந்த கிரக பெயர்ச்சிகளின் காரணமாக மிதுன ராசியில் புதாதித்ய யோகம், சுக்கராதித்ய யோகம், கஜலட்சுமி ராஜயோகமும் உருவாகிறது. இதன் காரணமாக சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமும் பணவரவும் பதவி உயர்வும் தன வரவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. இனி உங்கள் ராசிக்கான பலன் என்ன என்பதனை பற்றியும், அசுப பலன் ஏற்படுமாயின் ராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், மேற்கொள்ள வேண்டிய பரிகாரம் என்ன என்பதனை பற்றியும் காண்போம். துலாம் ராசி அன்பர்களே, உங்கள் ராசிநாதன் சுக்கிரன் ராசிக்கு எட்டாம் இடத்தில் சூரியன், புதன், குருவோடு சேர்ந்திருக்கிறார். இந்த மாதம் ஆரம்பமே உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ராசிநாதன் எட்டாம் இடத்தில் இருப்பதனால் வெளிநாடு செல்லும் வாய்ப்பு உள்ளது. திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். எண்ணங்கள் நிறைவேறாத ஆசைகள் நிறைவேறும். விபரீத ராஜயோகம் உண்டாகும். செல்வம் புகழ் உண்டாகும். சிறப்பான வாழ்க்கை வாழ்வீர்கள். பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் தீரும். பூர்வீக சொத்துக்கள் கைக்கு வரும். ஷேர் மார்க்கெட்டில் விட்டதை இம்மாதம் பிடிப்பீர்கள். ஜூன் மாதம் பனிரெண்டாம் தேதி உண்டாகும் சுக்கிர பெயர்ச்சியால் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டாகும். வேலை அனுமதி சீட்டு கிடைக்கப் பெறுவீர்கள். தொலைதூர சிறுதூர பயணம் மேற்கொள்வீர்கள். அதனால் ஆதாயமும் அடைவீர்கள். புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவீர்கள். ஆன்மீக எண்ணம் அதிகரிக்கும். தீய எண்ணங்கள் ஒழியும். தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் நிறைவேறும்.
தான தர்மம் அதிகம் செய்வீர்கள். அந்த அளவிற்கு பணப்புழக்கம் இருக்கும். ஐந்தாம் இடத்தில் சனி பகவான் உள்ளார். இம்மாதம் புத்திர பாக்கியம் கிடைக்க அதிக அளவில் வாய்ப்புள்ளது. ஆறாம் இடத்தில் உள்ள ராகு உங்களின் கடன் சுமையை குறைக்கப் போகிறார். சிறு கடன்கள் அனைத்தும் அடைபடும். பெரிய கடன்களை படிப்படியாக அடைக்க வழிவகை செய்வார் ராகு பகவான். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். இன்டர்வியூ ரிசல்ட்டுக்காக காத்திருப்போருக்கு நல்ல செய்தி வந்து சேரும். ஆறில் உள்ள ராகு இம்மாதம் உங்களின் எதிரிகளை ஓடவிடப் போகிறார். எதிரிகளின் தொல்லை குறையும். கோர்ட் கேஸ் பிரச்சனைகளில் இருந்து விடுபடப் போகிறீர்கள். ஏழாம் இடத்தில் உள்ள செவ்வாய் பகவான் உங்களின் திருமண ஆசையை நிறைவேற்றுவார். நல்ல வரன் அமையும். பனிரெண்டாம் இடத்தில் உள்ள கேது குருவின் பார்வையில் உள்ளார். தொழில் நன்றாக இருக்கும். ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தொழில்களில் இருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றம் காணப்படும். புதிய தொழில், புதிய முதலீடு செய்யலாம். உடல்நிலை பொறுத்தவரை சிறப்பாக இருக்கும். உடலில் இருந்து வந்த வியாதிகள் சரியாகும். மருத்துவ செலவு குறையும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். கருத்து வேறுபாடு நீங்கும். தெளிவான சிந்தனை உண்டாகும். குடும்பத்தை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதற்கான முயற்சிகளில் ஈடுபடுவீர்கள். குடும்பத்துடன் கூட்டுத் தொழில் செய்வோருக்கு நல்ல லாபம் கிடைக்கும். வியாபாரத்தில் கொடுக்கல் வாங்கலில் இருந்த தாமதங்கள் விலகும். வாடிக்கையாளர்களின் ஒத்துழைப்புகள் புதிய நம்பிக்கையை ஏற்படுத்தும். நுட்பமான சில விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். வெளிநாட்டு தொடர்புகளால் மேலும் ஆதாயம் மேம்படும். முதலீடுகளை மேம்படுத்தும் பொழுது தகுந்த ஆலோசனை பெற்று மேற்கொள்ளவும். எதிலும் திட்டமிட்டு செயல்படுவது நல்லது. அலுவலக பணிகளில் திறமைகளை ஏற்படுத்திக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இம்மாதம் அமையும். பெண்கள் விஷயத்தில் தலையிடாமல் இருப்பது நல்லது. வெளியூர் வேலை வாய்ப்புகளை சிந்தித்து முடிவெடுப்பது தேவையற்ற விரயங்களை தவிர்க்கும். அலுவல் பணிகளில் எதையும் சமாளிக்கும் பக்குவம் உருவாகும். கலைத்துறையில் இருப்பவர்களுக்கு உழைப்புகள் மேம்படும். அணுகுமுறைகளில் சில மாற்றம் ஏற்படும். புதிய பொறுப்புகள் அதிகரிக்கும். ஒப்பந்த விஷயங்களில் பொறுமை காக்கவும். இதுவரை தடையாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். எதையும் தைரியமாக சமாளிப்பீர்கள். அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கு செல்வாக்கு மேம்படும். புதிய முயற்சிகளில் சில நுணுக்கங்களை தெரிந்து கொள்வீர்கள். கட்சி தலைமை இடத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. விலகிச் சென்ற தொண்டர்கள் மீண்டும் வருவார்கள். மற்றவர்களின் தனிப்பட்ட விஷயங்களில் தலையிட வேண்டாம். எதிராக செயல்பட்டவர்களை வெற்றி கொள்வீர்கள். பெண்களை பொறுத்தவரை மனதளவில் இருந்து வந்த கவலைகள் படிப்படியாக குறையும். மற்றவர்களுக்கு வாக்குறுதி கொடுப்பதை தவிர்ப்பது நல்லது. நீண்ட காலமாக தடைப்பட்டு வந்த பணிகளை செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடத்தி வைப்பதற்கான வாய்ப்புகள் ஏற்படும். குழந்தைகளின் செயல்பாடுகளில் சற்று கவனம் தேவை. முயற்சிகளில் இருந்த மறைமுக தடைகளை அறிந்து செயல்படுவது நல்லது. மாணவர்களுக்கு கல்வியில் படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்படும். புதிய விஷயங்களை திட்டமிட்டு கற்றுக்கொள்வது நல்லது. நண்பர்களின் உதவிகள் கிடைக்கும். ஆசிரியர்களின் வழிகாட்டுதல் மனத்தெளிவை ஏற்படுத்தும். உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள் குறையும். நண்பர்கள் வழியில் மகிழ்ச்சியான சூழல்கள் ஏற்படும். மேல்நிலை கல்வியில் அனுகூலமான வாய்ப்புகள் உருவாகும்.
இம்மாதம் மேலும் சிறப்பாக அமைய வியாழக்கிழமை தோறும் பிரம்மதேவரை வழிபாடு செய்து வர முயற்சிகளில் இருந்து வந்த தடைகள் விலகும்.
சிறப்பு பரிகாரங்கள். கோதுமை மாவினால் சிறு சிறு உருண்டைகளாக ஏழு அல்லது பதினாலு அல்லது ஏழின் மடங்குகளில் உருண்டை செய்து கொள்ளவும். குங்குமத்தில் கொஞ்சம் நீர் விட்டு அதை வன்னி குச்சி அல்லது மாதுளை மர குச்சியால் தொட்டு கோதுமை உருண்டையில் ஸ்டீம் என்று எழுதி அதை குளம், ஆறு அல்லது கோவில் தெப்பக்குளத்தில் உள்ள மீன்களுக்கு போடவும். எழுதிய பின்னர் ஸ்டீம் என்பது அழிந்துவிட்டாலும் பரவாயில்லை. இவ்வாறு வெள்ளிக்கிழமை அல்லது ஞாயிற்றுக்கிழமைகளில் செய்து வர லட்சுமியின் அருள் உண்டாகி பணத்தட்டுப்பாடு நீங்கி செல்வம் சேர தொடங்கும். வெண் கடுகு சிறிது, இரண்டு வத்தல் மிளகாய், மூன்று கல் உப்பு, பச்சை கற்பூரம் மூன்று இவை அனைத்தும் சேர்த்து வெள்ளை துணியில் போட்டு பின்பு அதை முடிந்து நல்லெண்ணெயில் நனைத்து வீட்டின் முன்பு இரவு பத்து மணிக்கு மேல் எரிக்க ஏவல் பில்லி சூனியம் விலகும். தூங்கும் போது யாரோ அமுக்குவது போன்று இருப்பது, சிறுவர்கள் பயத்தில் சிறுநீர் கழிப்பது போன்ற தொந்தரவுகள் இருந்தால் படிகார கற்களை தூங்கும் அறையில் அல்லது தலையணைக்கு கீழே வைக்க வேண்டும். தோல்வி, அவமானம், எதிர்ப்புகள் ஆகியவற்றை சமாளிக்கும் மன வலிமையை அதிகரிக்க வாராகி அம்மனை மனதார வழிபட்டால் நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கும். முடியவே முடியாது என்று நினைத்து கொண்டிருக்கும் காரியத்தை கூட உடனே முடித்து காட்டும் வல்லமை படைத்தவள் வாராகி அம்மன். இந்த வாராகி அம்மனுக்கு எட்டு சனிக்கிழமையில் சுத்தமான மண் அகல் விளக்கு ஒன்றை எடுத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கொள்ள வேண்டும். ஒரு கருநீல துணியை கட்டமாக வெட்டி அதில் கொஞ்சம் வெண்கடுகு சேர்த்து எல் தீபம் ஏற்றுவது போல முடிந்து கொள்ள வேண்டும். காலையில் ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரையிலான காலகட்டத்தில் அல்லது இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் இந்த பரிகாரத்தை செய்துவிட வேண்டும்.
எல்லாம் வல்ல இறையருளால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க வளமுடன். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். ஓம் நமச்சிவாய, சிவாய நம.